அன்பு செலுத்த தெரிஞ்சிருக்கணும். அதுதான் அறிவு. அறிவுன்னா என்னென்னா அன்பு செலுத்த தெரிஞ்சிருக்கணும். அன்பை எப்படி பிறரிடமிருந்து பெறுவது, அன்பை எப்படி பிறருக்கு கொடுப்பது, இதுதான் அறிவு. இதை நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். உண்மைத்தன்மை தான் அன்பு. அன்புன்னா என்ன அப்படின்னா தெளிவாக சொல்லணுன்னா உண்மைத்தன்மை தான். ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது தான். நன்றி உணர்ச்சி, இது எல்லாமே உண்மைத்தன்மை தான். அதனால் அன்பு, பாசம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு உண்மையாக இருப்பது, உண்மையாக இருக்கிறது, நம்பிக்கையாக இருப்பது, இதுதான் வந்து மனித அன்பு. மனித அன்பும் பிற உயிர்களிடம் வந்து அந்த மாதிரி உண்மையாக இருக்கிறாங்களா, அவங்களுக்குள்ள ஒரு ஆடு இன்னொரு ஆடுகிட்ட உண்மையாக இருக்கிறாங்களா, ஒரு மாடு இன்னொரு மாடுகிட்ட உண்மையாக இருக்குதா அப்படின்னா அங்கெல்லாம் தனித்தனியாக இருக்குதாங்க. அதனால தான் அங்கே வந்து ஒரு குடும்ப அமைப்பு எல்லாமே எதுவுமே இல்லை. அப்போ மனித உயிர்களின் அன்பு எப்படி பிற உயிர்களிடமிருந்து வேறுபடுகிறது அப்படின்னா அன்பு செலுத்துகிற முறை பிற உயிரினங்களிடம் வந்து எப்படி வேறுபடுது? அன்பு செலுத்துகிற முறையில் உண்மையாக இருப்பது, நம்பிக்கையாக இருப்பது, தனக்கு பிடித்தமானவர்களுக்கு நம்பிக்கையாக இருப்பது, இப்படி ஒரு இந்த மாதிரி இதுதான் வந்து மனித உயிர்களின் அன்புக்கும் பிற உயிர்களின் அன்புக்கும் உள்ள வேறுபாடு. அதனால் அந்த வகையில் அப்போ வந்து இதில் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. உண்மையாக இருப்பது தான் மனித அன்புக்கும் பிற உயிரினங்கள் உள்ள பிற உயிர்களுக்கும் அன்பு இருக்குது. ஒரு கூட்டமாக இருக்கும், ஒரு கூட்டத்தோடு இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு மாடாக இப்போ காடுகளில் வாழ்கிற மாடுகள்னால் அவைகள் ஒரு கூட்டமாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயிரினமும் சரி ஒரு சிங்கமாக கூட்டமாக இருக்கும். மற்றபடி உண்மையாக இருப்பாங்களா அப்படிங்கிறது பார்த்தா அங்கே வந்து உண்மைத்தன்மை ரொம்ப குறைவு. அது வேறு மாதிரியாக இருக்கலாம். அங்கே உண்மைத்தன்மை வந்து கூட்டமாக இருப்பது இந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து மனித உயிர்களிடம் வந்து உண்மையாக இருப்பது அதுதான் வந்து மனித உயிர்கள் செலுத்துகிற அன்பு. மனித உயிர்களின் அன்பு என்பது உண்மையாக இருப்பது, நம்பிக்கையாக இருப்பது, இதுதான் மனித உயிர்களின் அன்பாக நாம் இதை பார்க்க வேண்டும். உண்மையாக இருப்பதற்காக நாம் வந்து கொஞ்சம் சிரமப்படணும், கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். உண்மையாக இருப்பது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒருத்தருக்கு. அதாவது நமக்கு பிடிச்சமானவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறது, நண்பர்கள் அல்லது மனைவி, கணவன், பிள்ளைகள், பெரியவர்கள், இவர்களிடம் வந்து நம்ம உண்மையாக நன்றி உணர்வோடு நம்பிக்கையோடு இருப்பது வந்து கொஞ்சம் சிரமமானது, கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதுதான் அந்த கஷ்டமான நடைமுறையின் காரணம். நடைமுறையிலிருந்து தான் மனித அன்புக்கும் பிற உயிரினங்களுடைய அன்புக்கும் அப்படி ஒரு கஷ்டம் பிற உயிரினங்கள்கிட்ட இல்லை. அவைகளெல்லாம் வந்து தனித்தனியாக தான் இருக்கும். ஒரு நாய் பார்த்திங்கன்னா, நாயை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாய் வந்து எந்த நாய்க்கும் வந்து, ஆனால் நாய்களோடு தான் சுற்றும். அது ஒரு நாய்களோட அருகாமை எல்லாத்துக்குமே தேவை. நாய்களாக கூட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கும், சண்டைலாம் போடும், ஆனால் ஒன்றா சண்டை போடும். ஆனாலும் அவைகள் வந்து கூட்டத்தை விரும்பாமல் தனித்தனியாக சுற்றுவதில்லை.
அவை கூட்டமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து உண்மையாக எல்லாம் இருக்க மாட்டாங்க. நம் மனித அன்பு என்பது உண்மையாக இருப்பது. பிற உயிரினங்களிடம் வந்து ஒரு கணவன் மனைவி இவங்கெல்லாம் எப்படி உண்மையாக இருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் கடினமான விஷயம், செயற்கையான விஷயம். செயற்கையான விஷயந்தான் மனித வாழ்க்கை முறை. மனித வாழ்க்கையே செயற்கையானது தான். பிற உயிரினங்கள் உணவை தேடி அலையும். மனுஷங்க உணவை உற்பத்தி பண்ணி இது என்னுடைய நிலம், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய குடும்பம், இது எனது கணவன், எனது மனைவி, எனது உறவினர், எனது நண்பர் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுகிற உணர்வு. இது பிற உயிரினங்கள்கிட்டே இருக்குது. இது எங்கள் பகுதி, இது எங்கள் ஏரியா அப்படின்னு சொல்லி பிற உயிரினங்களும் இருக்கும். ஆனால் என்ன, அந்த பகுதியில் உணவு கிடைக்கலன்னா அந்த உயிரினம் வந்து இன்னொரு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். ஆனால் மனுஷங்க ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும், அந்த இடத்துக்கு உண்மையாக இருப்பாங்க. பிற உயிரினங்கள் வந்து அவங்க வாழ்கிற பகுதிக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க. அந்த பகுதியில் வந்து சரியாக உணவு கிடைக்கலன்னா இன்னொரு இடத்துக்கு போவாங்க. ஆனால் மனுஷங்க தாங்கள் நேசிக்கிற, தாங்கள் வாழுகிற பிற அந்த இடத்துக்கு உண்மையாக இருப்பாங்க. அந்த இடத்த விட்டு அப்படி அவ்வளோ ஈஸியாக போகவே மாட்டாங்க. அந்த பகுதியிலே நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விவசாயம் பண்ணி அதுக்காக தான் சேமித்து வைக்கிறது, உணவுகளை சேமித்து வைப்பது. அப்படி அந்த உணவு பற்றாக்குறை ஏதாவது எதிர்காலத்தில் அந்த நிலத்தை விட்டு வேறு இடத்துக்கு போக வேண்டிய நிர்பந்தம் எதுவும் வந்துடக்கூடாது, நெருக்கடி எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த இடத்துல நிலச்சி வாழ்வதில் அவங்க வந்து உண்மையாக உறுதியாக இருப்பாங்க. அந்த இடத்துக்கு உண்மையாக இருக்கிறது. அதனால தான் நம்ம அந்த தாய் மண், தாய் நாடு அப்படின்னு நம்மளாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் அதனால தான். அந்த மாதிரி ஒரு தங்களுடைய வாழ்க்கை முறைக்கு அது மாதிரி பேசுகிற மொழிக்கு உண்மையாக இருப்பாங்க, அதை நேசிப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் எனது அடையாளம் அப்படின்னு உறுதியாக நிற்பாங்க. அதுதான் வந்து மனித உயிர்களோட ஒரு வழக்கமாக இருக்குது. மனித உயிர்களின் அன்பு என்பது உண்மைத்தன்மையை அடிப்படையாக இருக்குது. நம்பிக்கை உண்மைத்தன்மையை அடிப்படையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக இருப்பது, பழகுகிறவரிடம் உண்மையாக இருப்பது. அப்படி இல்லைன்னா அவங்கக்கிட்ட யாருமே பழக மாட்டாங்க. யார் அந்த மாதிரி மனுஷங்கிட்ட பழகுறவங்ககிட்ட உண்மையாக இல்லையோ, நம்பிக்கையாக நடந்து கொள்ளவில்லையோ, அவர்களிடம் யாரும் அதிகமாக பழகுவதில்லை. அவர்களை பார்த்தாலே பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள், நம்பிக்கை துரோகிகளை பார்த்தாலே சிலர் பயப்படுவாங்க, மக்கள் வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு உண்மையாக இருப்பவர்களை பார்த்தால்தான் மனுஷங்களுக்கு பிடிக்குது உண்மைத்தன்மை. அதனால் மனித அன்புக்கும் பிற உயிரினங்களுடைய அன்புக்கும் என்னென்னா இந்த உண்மைத்தன்மை. அது அங்கே தான் திருமண உறவே உருவாகுது. காதல் உறவு, திருமண உறவு, குடும்பம் என்கிற அமைப்பு, கூட்டு குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், இது எல்லாமே எங்கேருந்து ஒரு மனித வாழ்க்கை முறையை உண்மைத்தன்மையை அடிப்படையாக கொண்டது, நம்பிக்கையாக இருப்பதை அடிப்படையாக கொண்டது. நமக்கு குழப்பமாக இருக்கும், பிற உயிரினங்களுக்கும் நமக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா அது இதுதான். இந்த மாதிரி உண்மையாக இருக்கிறது, உண்மையாக இருப்பதில் உறுதியாக இருப்பது. அதனால் வந்து உண்மைத்தன்மை தான் கற்பு. கற்போடு இருக்க வேண்டும். கற்பு என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது அப்படின்னா, அப்போ ரெண்டு பேருக்குமே பொதுவானது எதுன்னா உண்மைத்தன்மை தான். உண்மையாக இருப்பதுக்கு பேர் தான் கற்புடன் இருப்பது அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சிக்கலாம். அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அன்பு செலுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் அறிவு. உண்மையாக இருப்பது எப்படி என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் அறிவு. உண்மையாக இருக்கிறேன். இப்போ ஒரு மனைவி கணவன் உறவில் வந்து உண்மையாக இருப்பதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் உனக்கு உண்மையாக தான் இருக்கிறேன், உண்மையாக இருந்து நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன் என்பதை அந்த கணவனுக்கு அந்த மனைவிக்கு அவர்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நான் உனக்கு உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். அதுக்கு பேர் தான் அந்த அன்பு செலுத்துகிற முறை. அன்பை எப்படி செலுத்துவது, உண்மையாக இருப்பது. அப்போ தான் வந்து மனுஷங்களுக்கு வந்து நல்ல கண்ணீர்லாம் வரும். உண்மையாக இருக்கும்போது தான் கண்ணீர் வரும். பாசம் இருந்தால் அப்போ தான் பாசமே வரும், அப்போ தான் கண்ணீர்லாம் வரும், சிரிப்பும் அப்போ தான் வரும். உண்மையாக இல்லாதவர்களுடைய சிரிப்பு இருக்குல்ல, நம்பிக்கை, பிறருக்கு நம்பிக்கையாக இல்லாதவர்களின் சிரிப்பு வந்து அது கண்டிப்பாக அதில் வந்து அந்த சிரிப்பை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் வந்து மனித வாழ்க்கை முறையை உண்மைத்தன்மையை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்துகிறோம்.